ஒருவர் தனது குழந்தையுடன் அமர்ந்து விளையாடி மகிழ்கின்றார். தனது குழந்தையை ஓரமாக அமர வைத்துவிட்டு சிக்னலில் வரும் வாகன ஓட்டிகளிடம் சென்று யாசகம் கேட்கின்றார். தனது குழந்தையை இடுப்பில் வைத்துக் கொண்டு யாசகம் கேட்டிருந்தால் பரிதாபப்பட்டு காசு போட்டிருப்பார்கள். ஆனால் அந்த பெண் அதை செய்யவில்லை. காரில் இருந்தவர் இல்லம்மா போ என அனுப்பிவிடுகின்றார். பைக்கில் வந்தவர் விரட்டி அடிக்கின்றார். எதுவும் கிடைக்கவில்லையே என வருத்தத்தில் நிற்கின்றார் அந்த தாய். பிறகு தனது குழந்தையை பார்த்ததும் கஷ்டமெல்லாம் பறந்து ஓடுகின்றது. குழந்தையுடன் விளையாடி மகிழ்கின்றார் அந்த தாய். அவர் யாசகம் கேட்க சென்ற நேரத்தில் வாகனங்கள் செல்லும் பரபரப்பான சாலையை குழந்தை தனியாக கடக்கின்றது. இதை அனைத்தையும் தூரத்தில் இருந்து கவனித்த வாலிபர் ஒருவர் குழந்தை தனியாக வருவதை பார்த்து பதறிப்போய் குழந்தையை தூக்கி கொண்டு ஓரமாக வந்து நிற்கின்றார். இதை பார்த்த அந்த தாய் பதறிப்போய், தம்பி இது என் குழந்தை தாப்பா என ஓடி வருகின்றார். அந்த தாயிடம் விசாரிக்கின்றார். குழந்தையை வளர்க்க அவர் படும் சிரமத்தையும் யாசகம் கேட்டு வாழ்க்கையை நடத்துவதையும் அந்த தாய் கூறுகின்றார். உடனே அந்த வாலிபர், இங்கேயே ஒரு ஓரமா அமர்ந்திருங்கம்மா, இதோ நான் வருகின்றேன் என கூறிவிட்டு செல்கின்றார். பின்னர் பை நிறைய விளையாட்டு பொம்மைகளை வாங்கி வருகின்றார். ஒரு இடத்தில் காரை நிறுத்தி சாலையோரம் பாயை விரிக்கின்றார். வாங்கி வந்த விளையாட்டு பொம்மைகளை வரிசையாக அதில் அடுக்கி வைக்கின்றார். அந்த தாய் இந்த மாதிரி சொல்லிட்டு போறவங்க எங்க வர போறாங்க என வழக்கம் போல் தனது குழந்தையுடன் விளையாடி கொண்டிருக்கின்றார். வாலிபர் செய்தது எதுவும் அந்த தாய்க்கு தெரியாது. அந்த தாய்க்கு சர்ப்ரைஸ் கொடுக்க அவரின் கண்ணை கட்டி அடுக்கி வைத்த விளையாட்டு பொம்மைகள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்று கண்ணை திறக்கின்றார். உடனே அந்த தாய் நம்ம குழந்தைக்கு விளையாட்டு பொம்மை வாங்கி கொடுக்க கூட்டிட்டு வந்திருக்காருன்னு நினைத்து சந்தோஷப்படுகின்றார். நான் விளையாட்டு பொம்மை வாங்கி கொடுக்க கூட்டிட்டு வரலாமா? இந்த கடையே இனி உங்களுடையதுதான். இனி நீங்க பிச்சைக்காரி இல்லம்மா, பொம்மைகள் விற்பனை செய்யும் வியாபாரி என தான் ஏற்பாடு செய்த அந்த பொம்மை கடையில் அந்த தாயை அமர வைக்கின்றார் அந்த வாலிபர். சில நிமிடம் வரை கை நீட்டி யாசகம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த தாயிடம் பணத்தை கொடுத்துவிட்டு பொம்மையை வாங்கி சென்றனர் வாடிக்கையாளர்கள். சில மணி நேரம் முன்பு வரை ஏளனமாக விரட்டி அடித்த பொதுமக்களை தேடி வந்து வியாபாரம் செய்து தன்னிடம் பணத்தை கொடுக்க வைத்து பிச்சைக்காரியான தன்னை சுயமரியாதையுடன் ஒரு வியாபாரியாக உயர்த்திய அந்த வாலிபருக்கு அந்த தாய் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்தார். அந்த வாலிபர் நினைத்திருந்தால் ஆயிரம் இரண்டாயிரம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கலாம். அது அவரின் இரண்டு மூன்று நாள் பசியை மட்டுமே போக்கும். ஆனால் வாலிபர் செய்த இந்த செயல் அவர்களின் ஆயுள் முழுவதும் அவர்களின் பசியை போக்குவதோடு அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும். இனி வாழ்நாள் முழுவதும் அந்த தாய் யாரிடமும் பிச்சை கேட்டு கை நீட்ட தேவையில்லாத ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்த அந்த வாலிபருக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்தன.